சேலத்தில் குடிநீர் தட்டுப்பாடு தலை தூக்கி வரும் நிலையில் முறையாக குடிநீர் வழங்க வலியுறுத்தி ஆங்காங்கே போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மேட்டூர் அணையிலிருந்து சேலம் மாநகர பகுதிகளுக்கென ஒரு குடிநீர் திட்டமும் மாவட்டத்தின் மற்ற பகுதிகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டமும் என இரண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்து வருவதால் அணையின் நீர்மட்டமும் வேகமாக குறைந்து வருகிறது. இதனால் கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போதே குடிநீர் தட்டுப்பாடு தலை தூக்க துவங்கியுள்ளது. குடிநீர் கேட்டு ஆங்காங்கே போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன.
ஒரு லைனில் இப்போ இருபது வீடு இருக்குது. அந்த ஒரு பைப் போட்டால் எத்தனை வீடுங்க தண்ணி வரும்? அஞ்சு அஞ்சு குடமா கூட வச்சாக்கா எவ்வளோ நேரம் தண்ணி வரும்? ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் வரும். அந்த தண்ணி எல்லாத்துக்கும் போதுமானது இருக்கா? இதையே சரி பண்ணால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் விட்டாக்கா எல்லாம் அவங்கவுங்க ஈக்குவலாக தண்ணி வந்துடும். அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
சேலம் அயோத்தியாப்பட்டினம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேட்டுப்பட்டி, தாதனூர் பகுதிகளுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக குடிநீர் விநியோகம் செய்யவில்லை. அதிகாரிகள் தொடர்ந்து அலட்சியம் காட்டி வருவதால் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று அயோத்தியாப்பட்டினம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் எருமாபாளையம் பகுதி பொதுமக்களும் குடிநீர் கேட்டு மறியலில் ஈடுபட்டனர்.
பொது பைப் போட்டாக்கா இங்கே தான் அடிபட்டு அடிபட்டு மண்டை உடஞ்சி தான் எல்லாம் இதும்பாங்க. அதனால் இப்போ விடுறதுலையே தண்ணி ஒரு மூணு மணி நேரம் சேர்த்து விட்டாக்கா அதுலேயே மனுஷர் பிடிச்சிக்குவாங்க. வந்து ஒரு மாதம் ஆகுது தண்ணி தண்ணி வந்து ஒரு மாதம் ஆகுது. அதில் தான் இப்போ தண்ணி இல்லாத நாங்கள் அலையிறோம்.
குடிநீர் பற்றாக்குறையால் ஒரு குடம் தண்ணீரை ஐந்து ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். தங்களுக்கு சாய கழிவுகள் கலக்காத சுத்தமான குடிநீரை தினமும் வழங்குவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தண்ணி ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. ரெண்டு மூணு மாதம் ஆகுது தண்ணி வந்து. டேங்க்கில் கொஞ்சம் கொஞ்சம் வருது. அது அப்படியே கலராக சாய தண்ணியாக தான் வருது. அந்த தண்ணியை நாங்கள் எப்படிங்க புழங்குறது? புழங்கவும் முடியல. எங்கெங்கேயோ ஒவ்வொரு குடமாக கொண்டாந்து நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கள். கேட்டால் வரோம், பொது பைப் போட்டு விட்றோம், நீங்கள் பிடிச்சிக்குங்க அப்படிங்க. ஒரு பைப் ஒரு வீதிக்கு போட்டால் போதுங்களா? அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தண்ணி வரும். நாங்கள் என்னங்க பண்ண முடியும்?
குடிநீர் விநியோகத்தை சீர் செய்யவில்லை எனில் போராட்டங்கள் நடத்துவதை தவிர வேறு வழியில்லை எனவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். Riyaz, news seven Tamil, Salem.